எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
அனைவருக்கும் வணக்கம். கட்டகம் 2, எண்களை அறிவேன், பகுதி 1. கட்டகத்தோட தொடக்கத்துல கற்றல் விளைவுகளானது நிலை வாரியா தனித்தனியே கொடுக்கப்பட்டிருக்கு. மாணவர்களை ஆயத்தப்படுத்தும் விதமா பத்தும் பத்தும் 20 என்று பருத்திப்பூ சொல்லுச்சாம் என்ற பாடலானது உள்ளது. QR கோட்ல இந்த பாடலானது கொடுக்கப்பட்டிருக்கு. ஆசிரியர்கள் அதனை பயன்படுத்தி மாணவர்களை உற்சாகப்படுத்தலாம். செய்து மகிழ்வேன் 1, பத்துகளின் அறிமுகம். இச்செயல்பாடானது அரும்பு நிலை மாணவர்களுக்கானது. அரும்பு நிலை மாணவர்கள் அவர்களின் கைவிரல்களை பென்சிலால் வரியொற்றி வரைந்து அதன் எண்ணிக்கைய அதன் கீழே குறிப்பிடணும். பிறகு 9 பேர் கொண்ட குழுக்களாக நிற்க செய்து 10 முதல் 90 வரையிலான பத்துகளை அறிந்திட செய்யணும். மொட்டுநிலை மாணவர்களுக்கு பத்துகளின் எண் பெயர் அட்டைகளை பயன்படுத்தி 10, 20, 30 முதல் 90 வரையிலான எண்களையும் எண் பெயர்களையும் நினைவூட்டணும். மலர்நிலை மாணவர்களுக்கு 100 மணி கோவைகளை பயன்படுத்தி 100, 200, 300 முதல் 900 வரையிலான எண்களையும் எண் பெயர்களையும் நினைவு கூறணும். நன்றி.